வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு நேற்று கொடுத்ததில் நமக்கு எல்லா போர்டுமே சூப்பர் சூப்பர் வின்னிங்காக இருந்துச்சு. அது மாதிரி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்தாங்க ஆறு மணிக்கு ஷோவில். நம்ம என்ன கொடுத்துருந்தோம், நூற்றி இருபத்தஞ்சுக்கு நம்ம என்ன கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்து சொல்லியிருப்போம் ஒன்று ரெண்டு அஞ்சு, அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இங்கே நம்ம கொடுத்த நம்பர் வந்து என்ன கொடுத்துருக்கோம், ஆறு மணி ஷோவுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ நம்ம இங்கே கொடுத்தது வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி அஞ்சு. செம்மையாக வின்னிங் நமக்கு இந்த எட்டு மணி ஷோ ஆறு மணி ஷோவில் நமக்கு கிடச்சிது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இரநூத்தி முப்பத்தி ஆறுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோமா? செம்மையாக வின்னிங் மு முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி ஆறு இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். செம்ம வின்னிங் நமக்கு மறுபடியும். அதான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். ரெண்டு ரெண்டு நம்பராக அழகாக மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வச்ச நம்பருக்குள்ளே தான் வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஒன்றாம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஏன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, ஏ இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்போ ஒன்பதாம் நம்பருக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் செட் ஆகலாம். இல்லை அதே மாதிரி உங்களுக்கு சேம் டைம் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் செட் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கு வந்துச்சு. இல்லை மேபி மூணு ரெண்டாவுக்கும் ஒன்றாம் நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்து வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதுக்கு அஞ்சு வரும், எட்டுக்கும் அஞ்சு வரும், அதே மாதிரி ரெண்டுக்கும் அஞ்சு வரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொன்னால் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பருக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். அதை தான் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி ஆட்டம் தான் வரணும். அதை தான் நம்ம கொடுத்தோம் ஒன்று அஞ்சு ரெண்டு. சரிங்களா? அதே சேம் டைம் நம்ம தான் எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் வந்துச்சு. அதே தான் சேம் டைம் ஆறாம் நம்பருக்கும் நம்ம எட்டு மணி ஷோவுக்கு நம்ம என்ன கணக்கு பண்ணால் ஒரு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். அது சேம் டைம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன கொடுத்தோம், அதே சேம் நம்பரை நமக்கு இங்கே இரநூத்தி இன்றைக்கி அடித்த நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஆறு இரநூத்தி முப்பத்தி அஞ்சுங்க நம்பர் கொடுத்துருக்கோம். செம்ம வின்னிங் நமக்கு அது. அதை தான் நம்ம தெருவே என்னமா சொல்லணும்னா இந்த மாதிரி தான் ஆட போகிறாங்கன்ற ஒரு கணக்கு வந்துடுது. அந்த கணக்கை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு மணி ஷோவில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகபட்சமாக கிடைச்ச நம்பர் என்னன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர நம்பர் மட்டுமே கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க திடீர்னு ரெண்டுக்கு மூணு வருமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு மூணு ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, செகண்ட் ரிசல்ட் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு, அதுக்கு அடுத்த ரிசல்ட் இரநூத்தி முப்பத்தி ஆறு. அப்போ ரெண்டாம் நம்பர் கண்டினியூட்டியில் நமக்கு அதிகமாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த லாஸ்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு இல்லையா? இரநூத்தி முப்பத்தாறுலேருந்து கண்டினியூட்டி போகிற வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக ஒரு மூணாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏ போர்டுக்கு ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் செட் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் உங்களுக்கு வருமா செட் ஆகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக செட் ஆகுது, அது தெரிஞ்சு தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சாம் நம்பர் செட் ஆகணும்னு காமிக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வரும். ஏன்னா இங்கே வந்து நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, இதுலேருந்து ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு இல்லை அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ரெண்டுக்கு அஞ்சுன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்க? ரெண்டாம் நம்பருக்கு டேரெக்டாக அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு மூணு ரெண்டுக்கு அஞ்சுங்கிற அந்த ரெண்டு நம்பர் கணக்கில் கொடுக்குறோம். அதாவது ரெண்டாம் நம்பர் வந்தால் உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வந்துடும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இந்த மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு கணக்கில் வர்றப்போ நமக்கு ரெண்டுக்கு மூணுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ரெண்டுக்கு மூணு நீங்கள் வச்சு கனெக்ட் பண்ண பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அதே மாதிரி ரெண்டுக்கு மூணு மூணுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் இங்கே மேட்ச் பண்ணலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் கொஞ்சம் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் தான் வரணும். அது மாதிரி எட்டு மூணு அதாவது அந்த கணக்கில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மூணுக்கு எட்டுங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். மூணுக்கு எட்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டாம் நம்பர் வந்துச்சு மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் இந்த இடத்துல வரணும். ஏன்னா இப்போ நேற்று நம்ம அடித்தாங்க இல்லையா, இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு அடித்தாங்கல்ல, அந்த நம்பர் சேமாக நமக்கு ஒரு மணி ரிசல்ட் அடிக்கிறாங்க அப்படின்னா அதே கணக்கில் வச்சு மறுபடியும் எட்டு மணி ரிசல்ட்டும் ஆறு மணி ரிசல்ட்டும் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் அங்கே இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதாவது எட் அதாவது மூணு எட்டு அதே சேம் டைம் வந்து இன்னொரு நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து மூணுக்கு ஒன்றுங்கிறது அழகாக மேட்ச் ஆகுது. எனக்கு பொறுத்த வரைக்கும் மூணுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. மூணுக்கு ஒன்று மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரில மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா திரும்ப வந்து இன்றைக்கி பெரிய பெரிய நம்பர் அடிக்க மாட்டாங்க, சின்ன நம்பரே கொஞ்சம் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதை மீறி போனாங்கன்னா ரெண்டு ரெண்டுக்கு மூணு நம்பரும் அதே மாதிரி மூணுக்கு எட்டுங்கிற நம்பரும் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகுது. இல்லைங்க நீங்கள் அதை விட சின்ன நம்பர் அடிப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட சின்ன நம்பர்னால் உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் பெருசும் அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் சிறுசும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அப்படி தான் அப்பு டவுனில் தான் அடிப்பாங்க. அந்த மாதிரி அப்பு டவுனில் அடித்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து விழுந்துடும். அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு கன்ஃபார்ம் நம்பராக சி போர்டு ரெண்டாம் நம்பர் வரும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா?
மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஆறுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் சி போர்டு யாராவது போர்டு கட்டுறவங்க இல்லைங்க எனக்கு ரொம்ப போர்டு கட்டணும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கட்டினா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சரிங்களா? சும்மா ரேண்டமாக நம்ம கொடுக்குறது கிடையாது. அதனால் நீங்கள் ஈஸியாக எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. ரெண்டாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா மறுபடியும் ரெண்டாம் நம்பர் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு போர்டு கட்டினீங்கன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர் கட்டலாம். அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பராக தான் தெரியுது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பர் மட்டும் இருக்குது, அது என்ன நம்பர்னு சொல்லிடல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏன்னா பாருங்கள், இப்படி ஒரு எட்டுக்கு, அதாவது ரெண்டுக்கு எட்டு, மூணுக்கு சாரி ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு எட்டு, ஆறுக்கு ரெண்டு. சரிங்களா? இது செம்மையாக ஒரு கணக்கு, செம்மையாக மேட்ச் ஆகும். அது மீறி இன்னொரு நம்பர் வரணும் அப்படின்னா சி போர்டில் வந்து எனக்கு நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன் நாலாம் நம்பர் வரணும்னா ஆறுக்கு நாலு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுமே எவர்கிரீன் நம்பர் தான், செம்மையாக வந்து மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வருது அப்படின்னா நாலாம் நம்பர் கொஞ்சம் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். அது வேறு டேட்டு வைஸாக பார்த்தாலும் இன்றைக்கி பதிமூணாம் தேதி இல்லையா? இப்போ டேட்டு வைஸாக பார்க்கும்போது நமக்கு ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பர் ரொம்ப அழகாக செட் ஆகும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. இல்லை அதை ரெண்டையும் கூட்டி நாலாம் நம்பர் வைக்கலாம். ஒன்று மூணு நாலு அப்படின்னு வைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒன்று மூணு நாலு அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பதிமூணு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து அது பதிமூணு அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம புரியுதுங்களா, நம்ம கணக்கு வரிசையாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கோம், இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, நூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. புரியுதுங்களா? அந்த மெத்தடில் தான் நம்ம கொடுக்குறோம். பி போர்டு மறுபடியும் எட்டாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கோம். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் திரும்ப வச்சு கொடுத்துருக்கோம். ஒன்பதுக்கு ரெண்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சு, இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, அந்த கணக்கு தான் கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நாலு அல்லது ரெண்டு, ரெண்டாம் நம்பர் எனக்கு முதல் ப்ரையாரிட்டி, செகண்ட் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர், இது நாலாம் நம்பர், இதுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் வரணும்னு தோணுது. ஆறுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆனாலும் கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.